Welcome to Sudar Karunaiprakasam channel. வாங்க, அரைச்சி விட்ட சாம்பார் எப்படி செய்யலாங்கிறத இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். பிராமின் வீடுகள்ல எல்லாம் வைப்பாங்க. சில கல்யாண வீடுகளுக்கு போனாலும் இதே மாதிரி அரைச்சி விட்ட சாம்பார் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஹோட்டல்ஸில் கூட கிடைக்கும். ஆனால் வீட்டில் நமக்கு சில பேருக்கு தெரியும், பல பேருக்கு தெரியாது. அந்த அரைச்சி விட்ட சாம்பார் தான் நான் இன்றைக்கி சொல்லித்தர போகிறேன். மசாலா அரைச்சி செய்வாங்க, அப்புறம் வந்து நிறைய வறுத்து விட்டு போடுவாங்க. நிறைய வகை சாம்பார் இருக்குது. சாம்பாரில் பல வகை செய்யலாம். தண்ணி சாம்பார், கெட்டி சாம்பார், இட்லி சாம்பார்னு. இந்த அரைச்சி விட்ட சாம்பாருக்குன்னே ஒரு தனி மகத்துவம் இருக்குது. ரொம்ப ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சாப்பிடும்போது அதை உணர முடியும். ரொம்ப டேஸ்ட்டாக நம்ம சா ஒரு கரண்டி ஊற்றி சாப்பிட்டாலும் நெஞ்சு கரிப்பு எதுவுமே இருக்காது. இந்த சாம்பார் வந்து நம்ம ஃபெஸ்டிவல் டைம்லலாம் வீட்டில் ஏதாவது விரதம் அப்படிங்கிறப்பெல்லாம் வச்சு அசத்தலாம். இல்லை வீட்டில் யாராவது விருந்தாடி வராங்க, வடை பாயசம்லாம் செய்கிறப்ப இந்த சாம்பார் செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக அவங்கள இந்த சாம்பார் ரெசிபியை சொல்லுங்கன்னு கேட்பாங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். சுலபமான முறையில் சொல்லித்தரேன், வாங்க பார்க்கலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு மசாலா பொருள்லாம் அரைக்கணும். ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் வெந்தயம், ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் வர கொத்தமல்லி, ஆறு காஞ்ச மிளகா, ஒரு துண்டு கட்டி பெருங்காயம். இது வறுத்து அரைக்கிறதுக்கு. மற்றபடி வந்து நம்ம குழம்பு தாளிக்கிறதுக்கு சின்ன வெங்காயம், பூண்டு, தக்காளி, வர கொ வரமிளகா, கொத்தமல்லி தழை, முருங்கைக்காய், கத்திரிக்காய் நறுக்கி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். நீ வரி கத்திரிக்காய் சேர்த்துருக்கேன். நீல வாக்கில் அரிஞ்சிருக்கேன். ஒட்டு மாங்காய் ஒரு பாதி மாங்காய் அரிஞ்சு போட்டிருக்கேன். புளி சின்ன கோலி குண்டு அளவு எடுத்து ஊற போட்டிருக்கேன். நம்ம மாங்காய் சேர்க்குறதுனால கம்மியாக புளி சேர்க்கணும். இப்போ நல்லெண்ணெய் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் கடாயில் ஊற்றிட்டு நம்ம வறுத்து அரைக்க வேண்டிய பொருளெல்லாம் அரைக்கலாம். ஃபஸ்ட்டு கட்டி பெருங்காயம் சேர்த்துக்கோங்க, சின்ன துண்டாக. இந்த மாதிரி வறுத்து கட்டி பெருங்காயம் சேர்த்து நீங்கள் வந்து சாம்பார் வைக்கும்போது அந்த சாம்பார் வந்து அரைச்சி விட்ட சாம்பார் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கரண்டியால் குத்தி விட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க, கருகிடாமல் வறுத்து. இப்போ நம்ம இதில் வந்து கொத்தமல்லி விதை, வெந்தயம், கடலைப்பருப்பு, காஞ்ச மிளகாய் எல்லாத்தையும் போட்டு வறுத்துக்கலாம். நல்லெண்ணெயிலே வறுத்துக்கலாம். இவ்வளோ எண்ணெயில் வறுக்கணுமான்னு நீங்கள் நினைப்பீங்க. கண்டிப்பாக இவ்வளோ எண்ணெயில் ஊற்றிட்டு நீங்கள் மீதி இருந்ததுன்னா அந்த எண்ணெயில் நம்ம வந்து தாளிச்சிக்கலாம். கடலைப்பருப்பு, வெந்தயம் போட்டு கொஞ்சம் வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் சீரகம், காஞ்ச மிளகாய் இதெல்லாம் சேர்த்துக்கலாம். இது வந்து நம்ம பேஸ்ட்டாக அரைக்க போகிறோம். நம்ம வந்து பவுடராக அரைக்க போகிறது கிடையாது. நம்ம சாம்பார் பொடி மாதிரி சில பேர் அரைச்சி விட்டு செய்வாங்க. நாம் இன்றைக்கி வந்து பேஸ்ட்டாக செய்ய போகிறோம். சீரகம், வர கொத்தமல்லி சேர்த்துருக்கேன். இது நல்லா ஓரளவுக்கு வறுப்பட்டு அந்த வாசம் வந்ததுக்கு அப்புறமா சின்ன வெங்காயம் ஒரு நாலஞ்சு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. என்னடா சின்ன வெங்காயம் சேர்க்குறீங்கன்னு நினைப்பீங்க. கண்டிப்பாக சேர்த்து அரைச்சி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். அந்த சூட்லேயே லைட்டாக ஒரு ஃப ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வதங்கினா போதும் சின்ன வெங்காயம். நம்ம அதுக்கப்புறம் அரைச்சி குழம்புல தான் ஊற்ற போகிறோம். நல்லா வதங்கிடுச்சு இது. இதை நல்லா ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இந்த பேஸ்ட்டு தான் இந்த அரைச்சி விட்ட சாம்பாருக்கு ஒரு வாசத்தையும் ஒரு மணத்தையும் கொடுக்கும். முற்றிலும் நம்ம வைக்கிற சாம்பார்லேருந்து முற்றிலும் மாறுபட்டு இருக்கும்.
கடும் வெங்காயம்.
இதை எடுத்துகிட்டு நான் இதை வந்து நல்லா மிக்சி ஜாரில் சேர்த்து இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ நம்ம குழம்பு செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ நல்லா அதே கடாயில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய், இதுக்கும் நல்லெண்ணெய் தான் விட்டுருக்கேன். இப்போ சின்ன வெங்காயம் ஒரு இரநூறு கிராம் சின்ன வெங்காயம் முழுசாக தான் சேர்த்துருக்கேன். குறுக்க கோடு போட்டிருக்கேன். அப்போ தான் அந்த உப்பு புளி காரம்லாம் அந்த சின்ன வெங்காயத்தில் ஏறி எடுத்து சாப்பிட்றப்ப நல்லாயிருக்கும். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. லாஸ்ட்டாக தான் நம்ம தாளித்து கொட்ட போகிறோம். இப்போ நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம அரைச்ச பொருளெல்லாம் சேர்த்து தான் நம்ம வந்து குழம்பு வைக்க போகிறோம். கொஞ்சம் சிரத்தை எடுத்து இந்த மாதிரி சாம்பாரெல்லாம் நீங்கள் கற்றுக்கிட்டிங்கன்னா ஒரு சில ஃபங்க்ஷன் டைம்ல எல்லாம் இந்த மாதிரியெல்லாம் வச்சு கொஞ்சம் ரிச்சாக வச்சு, இல்லை நமக்கு பிடிச்ச கெஸ்ட்டெல்லாம் வராங்கன்னா அப்போல்லாம் இந்த மாதிரி சாம்பார்லாம் வச்சிங்கன்னா கண்டிப்பாக நல்லாயிருக்கும். கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துக்கோங்க அந்த வெங்காயம் வதங்குறதுக்கு. அதுக்கப்புறம் நம்ம குழம்புக்கு சேர்க்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு தக்காளி தான் சேர்க்கணும், ரொம்ப தக்காளி சேர்க்கக்கூடாது. ஒரு தக்காளி ஒரு நாலு அஞ்சு துண்டாக சேர்த்து பெரிய துண்டாக போட்டுக்கோங்க. அது அங்கே எங்கே முழுசு முழுசாக கிடக்கிறப்ப நல்லாயிருக்கும். ரொம்ப மசிய வேகணும்னு அவசியம் இல்லை. லைட்டாக அந்த தோல் சுருங்கி வெந்தால் போதும். இதுக்கு வந்து சின்ன வெங்காயம் இருந்தால் மட்டும்தான் இந்த சாம்பார் நீங்கள் வைக்க ரெடி பண்ணணும். இந்த சின்ன வெங்காயத்தை வச்சாதான் இந்த சாம்பாரை அரைச்சி விட்ட சாம்பார் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுவும் ஒரு டிப்ஸாக நான் சொல்லிக்கிறேன். இப்போ நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதங்கிருச்சு. இப்போ காயெல்லாம் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு வெங்காய த கத்திரிக்காயை சேர்த்துக்கலாம். கத்திரிக்காயை அந்த நல்லெண்ணெயிலே வதக்கிட்டு நம்ம சாம்பார் வைக்கிறப்போ ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த புளிக்குழம்பு காரக்குழம்பு இதுக்கெல்லாம் வந்து எப்போவுமே இந்த கத்திரிக்காய் சேர்க்குறப்போ எண்ணெயில் வதக்கிட்டு நீங்கள் அந்த குழம்புல சேருங்க. எடுத்து இந்த கத்திரிக்காய் பிடிக்காதவங்க கூட எடுத்து வாயில் வச்சு சாப்பிடுவாங்க, நல்லாயிருக்கும். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம ஒவ்வொரு பொருளாக சேர்க்கணும். இப்போ முருங்கைக்காய் சேர்த்துக்கலாம். இதுக்கு ஒரு மூணு முருங்கைக்காய் நான் சேர்த்துருக்கேன். இப்போ காயெல்லாம் ரொம்ப ரேட் அதிகமாகிடுச்சு. அதனால நான் வந்து இந்த சாம்பாரை காலையிலேயே வச்சுக்கிட்டு மத்தியானத்துக்கும் நைட்டுக்கும் எல்லாத்துக்குமே ரெடி பண்ணிக்கிட்டேன். யாரெல்லாம் என்ன மாதிரி செய்கிறீங்கன்னு சொல்லுங்கள். ரொம்ப காய்கறி விலையெல்லாம் அதிகமாக இருக்குது, அதனால் பார்த்து சமைக்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா நமக்கு காய்கறி தேவைப்படுதே, ஒன்று ரெண்டு காய்கறி போடாமல் எப்படி சமைக்க முடியும்? இப்போ நல்லா வதக்கி விட்டாச்சு. நல்லா இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ புளி புளி வந்து ஒரு கொஞ்சமாக தான் ஊற்றணும். நம்ம மாங்காய் வேறு சேர்க்க போகிறோம், மாங்காய் லாஸ்ட்டாக தான் சேர்க்க போகிறோம். கொஞ்சமாக ஒரு கோலி குண்டு அளவு புளியை கரைச்சி ஊற்றுங்க, ரொம்ப ஊற்றாதீங்க. இப்போ ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி இந்த புளி தண்ணி ஃபஸ்ட்டு கொதிக்கட்டும். கொதித்ததுக்கு அப்புறமா தான் நம்ம பருப்பு மற்ற பொருளெல்லாம் சேர்க்கணும். இப்போ மூடி போட்டு கல்லுப்பு சேர்த்துக்கலாம். கல்லுப்பு சேர்த்துட்டு மூடி போட்டு ஒரு ஆறு ஏழு நிமிஷம் நம்ம நல்லா அந்த புளி தண்ணி வந்து நல்லா கொதிக்கட்டும். அந்த த காயிலே நல்லா கொதிக்கட்டும். நீங்கள் நினைக்கலாம் புளி தண்ணி ஊற்றிட்டு காய் போட்டால் வேகுமா வேகாதான்னு, கண்டிப்பாக வேகும். நல்லா இந்த மாதிரி கொதிக்கணும். இந்த புளி தண்ணி கொதிச்சது அந்த பச்சை வாடை போனதுக்கு அப்புறம் தான் நம்ம அரைச்ச மசாலாவை சேர்க்கணும். அப்போ தான் இந்த அரைச்சி விட்ட சாம்பார் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அந்த புளி பச்சை வாடை இருக்கையிலே நீங்கள் இந்த பேஸ்ட்டை போட்டுட்டிங்கன்னா குழம்பு கண்டிப்பாக அந்த ப புளியோட அந்த பச்சை வாடை அந்த குழம்புல லாஸ்ட்டு வரைக்கும் இருந்துகிட்டே இருக்கும். நம்ம சாப்பிட்றப்ப அது தெரியும், புளி கொதிக்க பற்றாமல் அவங்க ஊற்றிட்டாங்க அப்படின்னு கரெக்டாக சொல்லிவிடுவாங்க. இப்போ இந்த பேஸ்ட்டை நம்ம போட்டுக்கிட்டோம். அரைச்சி வச்ச அந்த மசாலா பேஸ்ட்டை நம்ம போட்டுக்கிட்டோம். போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இது நல்லா திக்னஸ் கொடுக்கும். பார்க்குறதுக்கு ஃபஸ்ட்டு தண்ணியாக இருக்க மாதிரி இருக்கும். நம்ம கடலைப்பருப்பு ஒரு டீஸ்பூன் சேர்த்துருக்கோமா, அது வந்து குழம்புக்கு நல்ல திக்னஸ் கொடுக்கும். இப்போ கொஞ்சமாக தண்ணி அந்த மிக்சி ஜக் கழுவுன தண்ணியை வச்சு ஊற்றிட்டு மறுதிருப்பி மூடி போட்டு நல்லா பதினஞ்சு நிமிஷம் நல்லா வேக விட்டுருங்க. பூண்டு தட்டி போடுங்க. தோலை எடுத்துட்டு தான் நான் இன்றைக்கி தட்டியிருக்கேன். ஒரு நாலு பல் பூண்டு. பூண்டு பிடிக்காதவங்க நீங்கள் இதை ஸ்கிப் பண்ணிடலாம். ஆனால் பூண்டு போட்டு செஞ்சிங்கன்னா சாம்பார் வந்து நல்லது. நம்ம வாயு பிரச்சனையெல்லாம் இருக்காது. பூண்டு போட்டு செஞ்சிங்கன்னா அது வாசனையும் நல்லாயிருக்கும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதிக்கட்டும். அந்த கொதித்து அந்த முருங்கைக்காய் வந்து வெடிக்கும், அப்படியே கிராக் விழுவும். அந்த டைம் வந்து நம்ம பிடிச்சி தொட்டு பார்க்கணும். இப்போ நான் வந்து ஒரு இரநூறு கிராம் துவரம் பருப்பை மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சுருந்தேன். அதாவது இந்த கையில் எடுத்து அப்படி வெடித்த மாதிரி இருக்கும் தெரியுமா, அந்த மாதிரி தான் வேக வைக்கணும். ரொம்ப கொல கொலன்னு வேக வைக்கக்கூடாது. நம்ம துவரம் பருப்பு நம்ம சாம்பாரில் அங்கேக்கங்க கொஞ்சம் வெந்தும் இருக்கணும், அதே சமயம் அந்த முழுசு முழுசாக இருக்கணும். அப்போ தான் வந்து குழம்பு சாம்பார்லாம் வந்து அந்த நல்லாயிருக்கும். இல்லைன்னா மழு மழுன்னு சொல்லுவோம், அதாவது கொல கொலன்னு இருக்குன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி ஆகிடும். இப்போ மாங்காவை சேர்த்துக்கலாம். பருப்பு போட்டு கொஞ்சம் நேரம் கழித்து மாங்காய் போட்டுக்கலாம். மாங்காய் போட்டு ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விடுங்க. காயெல்லாமே நல்லா வெந்துடுச்சு, ஓரளவுக்கு நல்லா வெந்துருச்சு. புட்டு காட்டுறேன் பாருங்க, இங்கே பாருங்க, முருங்கைக்காய் நல்லா வெந்து குழஞ்சி வந்துட்டு. இந்த அளவு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இல்லைன்னா ரொம்ப அப்படியே குச்சி குச்சியாக எங்கே பார்த்தாலும் பிச்சுக்கிட்டு போயிடும். நல்லா இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் சாம்பாரை நல்லா இந்த மாதிரி கொதிக்க விடுங்க. கொதிக்க விட்டதுக்கப்புறம் ஒரு பத்தை தேங்காய், ரொம்ப தேங்காய் விட்டுறாதீங்க, அந்த நம்ம அரைச்சி விட்ட மசாலா வாசனையே இல்லாமல் போயிடும். ஒரு ஒரு பத்தை பத்தைக்கும் கம்மியாக சின்ன துண்டு தேங்காவாக அரைச்சி ஊற்றுங்க. ஒரு டீஸ்பூன் ஊற்றுனா போதும். ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டு கொதிக்க விடுங்க. நல்லா கொதிக்கணும். மாங்காய் வந்து நல்லா வெந்துருச்சு. இந்த அளவுக்கு வந்து நம்ம இறக்கி வச்சோன்னா அந்த சூட்லேயே வேறு வேகும். நல்லா இந்த மாதிரி தளபளன்னு கொதிக்கையில் நம்ம தாளித்து கொட்டிட வேண்டியதுதான். இப்போ நல்லெண்ணெய் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் நல்லெண்ணெய் விட்டுட்டு கடுகு, கருவேப்பிலை போட்டு தாளிக்க வேண்டியது தான். காஞ்ச மிளகாய் போட்டு நம்ம ஏற்கனவே வந்து மசாலா பொடியில் பெருங்காயத்தூள்லாம் போட்டு அரைச்சிட்டோம், அதனால் பெருங்காயத்தூள் சேர்க்க வேண்டியதில்லை. கடுகு, வரமிளகாய், இது வந்து காம்பை புட்டு போடாமல் தான் நான் சேர்த்துருக்கேன். நல்லா வாசமாக இருக்கும் சாம்பாரில் இந்த மாதிரி வரமிளகாய் தாளித்து கொட்டும்போது. கருவேப்பிலை தாராளமாகவே கருவேப்பிலை சேருங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும், வாசமாக இருக்கும். நல்லா தாளிச்சிட்டு இப்போ நமக்கு சாம்பாரில் கொட்டிட வேண்டியது அந்த தாளிப்பை. இதுக்கப்புறம் கொதிக்க வைக்கக்கூடாது. இந்த தாளித்து கொட்டினதுக்கப்புறம் கொதிக்க வைக்கக்கூடாது. சில பேர் இதில் லாஸ்ட்டாக ஒரு துண்டு வெல்லம் சேர்ப்பாங்க, நான் சேர்க்கலை. இதில் வந்து நல்லா க கிளறி விட்டுட்டு கொத்தமல்லி தழை கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க.
கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க கொத்தமல்லி தழை. நல்லா கிளறி விட்டுட்டு நெய் வந்து ஒரு சொட்டு ரெண்டு சொட்டு, அதுக்கு மேலே ஊற்றிடாதீங்க. ரெண்டு சொட்டு கரெக்டாக நான் ரெண்டு சொட்டு தான் விட்டுருக்கேன், அவ்வளோதான் விடணும். விட்டு அதுக்கு மேலே நிறைய நெய் சேர்த்துட்டிங்கன்னா அந்த சாம்பாருக்குள்ளே அந்த மணமும் போயிடும், அந்த டேஸ்ட்டும் போயிடும். இப்போ அரைச்சி விட்ட சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு புரிகிற மாதிரி நான் சொல்லி கொடுத்துருக்கேன்னு நினைக்கிறேன். செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். இந்த அரைச்சி விட்ட சாம்பார் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.